நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆசிரியர் பணியிடங்கள் பற்றி ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு இது. எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், தெரிஞ்சுக்குங்க. ஆசிரியர் பணியிடங்கள் பற்றி மட்டுமல்ல, லேப் அசிஸ்டண்ட்டு, ஆய்வக உதவியாளர், TNPSC படிக்கிறவங்களுக்கும் 710 இளநிலை உதவியாளர் பணியிடங்கள் அதை பற்றியும் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4970 பணியிடங்களுக்கு 1/1/2021 முதல் 31/12/2023 வரை 3 ஆண்டிற்கு தொடர் நீட்டிப்பு வழங்குதல் ஆணை வெளியிடப்படுகிறது. நண்பர்களே, இந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னா 2011-12ஆம் ஆண்டு கல்வியாண்டிற்கு 710 ஊராட்சி ஒன்றிய மாநகராட்சி நகராட்சி நலத்துறை நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தி 710 பள்ளிகளுக்கும் ஒரு உயர்நிலைப் பள்ளிக்கு 5 பட்டதாரி ஆசிரியர் வீதம் 3550 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், ஒரு ஆய்வக உதவியாளர் பணியிடம் வீதம் 710 ஆய்வக உதவியாளர் பணியிடம்னு ஒரு இளநிலை உதவியாளர் பணியிடம் வீதம் கிட்டத்தட்ட 4970 பணியிடங்கள் தோற்றுவித்து ஆணை வெளியிடப்பட்டது. அதை வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க. அது வந்து தற்காலிக பணியிடங்கள், அதை வந்து நீட்டிச்சிருக்கிறாங்க இன்னும் ஒரு 3 ஆண்டுகளுக்கு. ஆக நண்பர்களே, நாம் என்ன இதிலேருந்து தெரிஞ்சுக்கிறோன்னா, 2012லிருந்து டெட்டு பாஸ் பண்ணி காத்து கொண்டு இருக்கிற ஒரு நிலையில் புதிய அரசு அமையும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு நிலையில், தேர்தல் அறிக்கையில் இருக்கிற ஒரு நிலையில் அரசாணை மேலும் 3 ஆண்டுகளுக்கு வந்து தற்காலிக பணியிடங்களை நீட்டிச்சிருக்கிறாங்க. ஆக இதில் வந்து பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் 3550, 710 லேப் அசிஸ்டண்ட்டு, 710 ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, கிட்டத்தட்ட 4970 போஸ்ட்டு. ஆக இன்னும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் எவ்வளோ காலி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டண்ட்டு எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதையும் நீங்களே யோசிச்சுக்குங்க, மேலும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் 710 சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து டெம்ப்ரவரி போஸ்ட்டு தான் இதெல்லாம். இது நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எப்போவுமே எப்படா இந்த டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு போடுவாங்க அப்படிங்கிறது தான். TNPSC கூட அப்பப்போ கால்பர் பண்ணினுமே இருக்கிறாங்க, போஸ்டிங் போட்டுனுமே இருக்கிறாங்க. இந்த லேப் அசிஸ்டண்ட்டு, பட்டதாரி ஆசிரியர் பணியிடம், இடைநிலை ஆசிரியர் பணியிடம்லாம் வந்து குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி இருக்குது. 2ஆம் தேதி என்ன நிலவரன்றது தெரிஞ்சிடும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் போய் சேரும்.
கல்வி பற்றிய செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி.